சிறைக்குள் பிள்ளையானை வாட்டி வதைக்கும் விசாரணை அதிகாரிகள். முதன்முறை வாக்குமூலத்தில் ஒருவரை காட்டிக் கொடுத்த பிள்ளையான். பல அப்பாவிகளை மாயமாக்கிய முக்கிய புள்ளி நடுவீதியில் அதிரடி கைது.
பிள்ளையாண்ட சகா நான் இல்லை, எங்களுக்குள்ள ரெண்டு பேருக்குள்ளேயும் சரியான ஒரு உடன்படிக்கையான ஒரு உறவு இல்லை.
பழைய காயங்களை மீண்டும் திறக்கும் செம்மணி ஆதாரங்கள். விடுதலை புலிகளை கைகாட்டும் சிங்கள இனவாதம். சிரமதானத்தின் போதும் வெளிக்கிளம்பும் மனித எச்சங்கள். வீதியில் நடந்து சென்ற இளம் பெண்ணிடம் தவறாக நடக்க முயன்ற சிறுவன் மறுத்ததால் கொலை. தென்னிலங்கையை உலுக்கிய சம்பவம். கைதான சிறுவனின் பரபரப்பு வாக்குமூலம். யாழ் செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் பிரபல தென்னிந்திய நடிகர் சத்யராஜ் அதிரடி அறிவிப்பு. இந்தியாவிலும் பெரும் பேசுபொருளாகின்ற விவகாரம்.
யாழ்ப்பாணத்தில் செம்மணிங்கிற ஊர்ல சித்துப்பாத்திங்கிற பகுதியில் ஒரு மனித புதைகுழியிலிருந்து சடலங்கள் மீட்கப்பட்டிருக்கு.
உனது காலம் முடியப் போகிறது, தயாராகு. முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சருக்கு துபாயில் இருந்து வந்த கொலை மிரட்டல். கடும் பாதுகாப்பு வளையத்துக்குள் டிரான் அலசின் வீடு. மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் விபச்சார விடுதி. 5 பெண்கள் அதிரடியாக கைது. தென்னிலங்கையில் சம்பவம். காலி சிறைச்சாலைக்குள் வந்து விழுந்த பொதியால் பரபரப்பு. உள்ளே இருந்த திடுக்கிடும் பொருட்கள். முடுக்கிவிடப்படும் விசாரணைகள். பாராளுமன்றத்தில் அனல் பறக்கப் போகும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சூத்திரதாரி யார் என்ற விவாதம். ஆதாரங்களுடன் தயாராகும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள். பழிவாங்குவது மட்டுமே அனுரவின் ஒரே நோக்கம். அரசாங்கத்தை சாடும் முன்னாள் அமைச்சர். கடும் பீதியில் எதிரணி உறுப்பினர்கள். கொட்டி தீர்க்கப் போகும் இடியுடன் கூடிய கனமழை. பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. பிள்ளையானின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் அம்பாறை மாவட்ட பொறுப்பாளரும் முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினருமான இனிய பாரதி என்று அழைக்கப்படும் கே. புஷ்பகுமார் போலீசாரினால் கைது செய்யப்பட்டார். கொழும்பில் இருந்து வந்த குற்றப்புலனாய்வு பிரிவால் நேற்று திருக்கோயிலில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடந்த 2006 டிசம்பர் 15ஆம் தேதி கொழும்பிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி வாகனத்தில் பயணித்த நிலையில் அவர் கொழும்பில் வைத்து கடத்தப்பட்டு காணாமல் போயிருந்தார். இந்த வழக்கு தொடர்பில் சி. சந்திரகாந்தனை கடந்த ஏப்ரல் 8ஆம் தேதி கொழும்பு குற்ற விசாரணை பிரிவு மட்டக்களப்பில் உள்ள அவரின் காரியாலயத்தில் வைத்து கைது செய்து அவர் தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். குறித்த கைது இனிய பாரதியின் மீதான தனிப்பட்ட குற்றச்சாட்டுகள், இளைஞர் யுவதிகளை கடத்தி காணாமலாக்கியமை உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் உள்ளடங்கலாக முன்னாள் தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் பாராளுமன்ற உறுப்பினர் சந்திரநேது படுகொலை தொடர்பில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மனித புதைகுழி அகழ்வு இடம்பெறும் பகுதியைச் சூழ நேற்றைய தினம் ACP இயந்திரத்தின் மூலம் மேற்கொள்ளப்பட்ட சிரமதான பணிகளின் போது எலும்பு தொகுதி எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன.
செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழி தொடர்பான இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் 11ஆம் நாள் அகழ்வு நேற்று நடைபெற்றது. இதன்போது மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்ட பகுதியைச் சூழ உள்ள இடத்தில் சிரமதான பணிகள் இடம்பெற்றன. மனித புதைகுழி அகழ்வு இடம்பெறும் குழிக்குள் மழைநீர் தேங்காமல் வெளியேறுவதற்கான முன்னேற்பாடாக JCB எந்திரம் மூலம் குழிகள் கிண்டப்பட்டன. அந்த குழிகளிலும் மனித எலும்பு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டன. இவை தொடர்பான ஆய்வுப் பணிகள் தொடர்ச்சியாக இன்று இடம்பெறும் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. மேலும் செம்மணி மனித புதைகுழிக்கருகில் வேறு புதைகுழிகள் இருக்கலாம் என்று செய்மதிப்படங்கள் மூலம் சில பகுதிகள் சந்தேகத்தின் அடிப்படையில் அடையாளப்படுத்தப்பட்டு தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவாவால் நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அந்த பகுதிகள் நீதிமன்ற உத்தரவுக்கமைய யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் தொல்லியல் துறை மாணவர்கள் மற்றும் நல்லூர் பிரதேச சபை பணியாளர்கள் ஆகியோரின் உதவியுடன் அகழ்வு பணிகள் கடந்த 2ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டன. அந்த பகுதியில் கடந்த 4ஆம் தேதி அகழ்வின் போது சிறுமியின் ஆடை ஒன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டது. நேற்று முன்தினம் இடம்பெற்ற அகழ்வில் மண்டையோடு ஒன்று அடையாளம் காணப்பட்டது. எனினும் நேற்று அரை நாள் மாத்திரம் அகழ்வு பணி இடம்பெற்றதால் அந்த பகுதியில் அகழ்வு நடவடிக்கை இடம்பெறவில்லை. இன்று குறித்த பகுதியில் அகழ்வு பணி தொடர்ச்சியாக இடம்பெறவுள்ளது. இதேவேளை செம்மணி மனித புதைகுழியின் நேற்றைய அரை நாள் அகழ்வின் பொழுது 2 எலும்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதற்கமைய செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை 47 மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவற்றில் இதுவரை 44 எலும்பு தொகுதிகள் முழுமையாக மீட்கப்பட்டுள்ளன. குருவிட்ட தெவிப்பகல தோட நெல்லவைச் சேர்ந்த 26 வயது பெண்ணை கழுத்து அறுத்து கொலை செய்ததாக 17 வயது சிறுவன் குற்றத்தை ஒப்புக்கொண்டார். பாலியல் வன்புணர்வுக்கு முயன்ற போது குறித்த பெண் சத்தம் போட முயன்ற போதே இந்த கொலையை செய்ததாக சந்தேக நபர் கூறியுள்ளார். பாதிக்கப்பட்டவருக்கு சொந்தமான தங்கச் சங்கிலி, தொலைபேசி மற்றும் கைப்பை ஆகியவை பின்னர் தொலைதூர பகுதியிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டன. பாடசாலைக்கு செல்லாத சந்தேக நபர் போலீஸ் K9 பிரிவின் உதவியுடன் கடந்த வியாழக்கிழமை கைதானார். நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து அவர் தெஹியோவிட்ட சிறுவர் தடுப்பு மையத்தில் வைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபருக்கு 18 வயது நிரம்பியதும் சிறையில் அடைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவரின் இறுதிச் சடங்கு நேற்று முன்தினம் மதியம் குருவிட்ட மயானத்தில் நடைபெற்றன. ஜூலை 2ஆம் தேதி மதியம் பாதிக்கப்பட்ட பெண் வேலை முடித்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது இச்சம்பவம் இடம்பெற்றது. சம்பவத்தில் காயமுற்ற பெண் இரத்தினபுரி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் இருந்து பல எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. இதை பார்க்கின்ற பொழுது மிகவும் வேதனையாகவும் கோரமாகவும் கோபமாகவும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் இருக்கிறது என தென்னிந்திய பிரபல நடிகர் சத்யராஜ் தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கண்டுபிடிக்கப்பட்டுள்ள அனைத்து எலும்புக்கூடுகளும் தமிழர்களுடையதாகத்தான் இருக்கும் என்பது அனைவரின் ஆணித்தரமான கருத்து. ஏனென்றால் அந்த பகுதி யுத்த கால பகுதியில் சிங்கள இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த பகுதி. மேலும் அந்த காலத்தில் அந்த மயானத்தில் கடந்த காலங்களில் சடலங்கள் எரிக்கப்பட்டனவே தவிர புதைக்கப்படுவது இல்லை.
அங்கு தாயினதும் சேயினதும் இளைஞர் யுவதிகளதும் பெரியவர்களதும் எலும்புக்கூடுகள் மீட்கப்படுகின்றன. பாடசாலை செல்லும் சிறுவன் ஒருவன் புத்தகப்பையுடன் புதைக்கப்பட்டுள்ளார். இவை அனைத்தும் கொஞ்சம் கூட மனிதாபிமானமற்ற செயல். இந்த செயல்களை செய்தவர்களிடம் நீதியை கேட்டால் அது கிடைக்காது. அதனால் சர்வதேச நீதிமன்றத்துக்கு இந்த பிரச்சனையை கொண்டு செல்ல வேண்டும். இந்த கொடூரமான செயலை உலக நாடுகள் அனைத்தின் கவனத்திற்கும் கொண்டு செல்ல வேண்டும். அதற்கு தமிழர்கள் நாங்கள் தான் பாடுபட வேண்டும். சர்வதேச நீதிமன்றத்துக்கு இந்த விடயம் கொண்டு செல்லப்பட்டு சரியான நீதி கிடைக்க நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து போராட வேண்டும் என அவர் தெரிவித்தார். துபாயில் உள்ள பாதாள உலக தலைவர் ஒருவர் தனக்கு தொலைபேசி அழைப்பு மூலம் கொலை மிரட்டல் விடுத்ததாக முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் பதில் காவல்துறை மாதிபரிடம் தனிப்பட்ட முறையில் புகார் அளித்துள்ளார். அதன்படி பதில் காவல்துறை மாதிபர் ஏற்கனவே இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணையை தொடங்கியுள்ளார். டிரான் அரஸ் பொது பாதுகாப்பு அமைச்சராக இருந்த காலத்தில் பாதாள உலகத் தலைவர்கள் மற்றும் பாதாள உலக உறுப்பினர்களை மீண்டும் நாட்டுக்கு அழைத்து வர உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதை குறிப்பிட்டு பாதாள உலகத் தலைவர் அலசுக்கு பல தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. டிரான் அரசுக்கு முன்னரும் ஒரு பாதாள உலகத் தலைவர் கொலை மிரட்டல் விடுத்திருந்தார். இந்த சம்பவத்திற்கு பின்னர் டிரான் அலசின் பாதுகாப்பை மேலும் உறுதிப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஆயுர்வேத மசாஜ் மையம் என்ற போர்வையில் விபச்சார விடுதி நடத்தப்பட்டதாக கூறப்படும் இடத்தை கடுக்கஸ்தோட்ட காவல்துறையினர் சோதனை செய்து 5 பெண்களை கைது செய்துள்ளனர். காவல்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் சந்தேகத்துக்கிடமான இந்த பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கட்டுகஸ்தோட்ட நகருக்கு அருகில் அமைந்துள்ள இந்த மசாஜ் நிலையத்தின் உரிமையாளரும் கைது செய்யப்பட்டு 5 சந்தேக நபர்களில் ஒருவர் என்று காவல்துறையினர் கூறுகின்றனர். சம்பவம் தொடர்பில் காவல்துறை மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலி சிறைச்சாலையின் பாதுகாப்பு சுவரின் அருகில் சிறைச்சாலையின் சமையலறைக்கு பின்னால் உள்ள கைதிகள் குளிக்கும் நீர்த்தொட்டி பகுதிக்கு நபர் ஒருவர் வெளியிலிருந்து பொதியொன்றை வீசியுள்ளார். சிறைச்சாலையின் அதிகாரிகளினால் குறித்த பொதி கைப்பற்றப்பட்டுள்ளதோடு உள்ளே மதுபானம் என்று சந்தேகிக்கப்படும் திரவம் அடங்கிய 3 போத்தல்களும் ஒரு தொலைபேசி சார்ஜரும் கைப்பற்றப்பட்டுள்ளன. காலி சிறைச்சாலையின் அதிகாரியின் மேற்பார்வையின் கீழ் கைப்பற்றப்பட்ட பொருட்கள் அளிக்கப்பட்டுள்ளன. உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் குறித்த சபை ஒத்திவைப்பு விவாதம் இந்த மாதம் 9ஆம் தேதி நடைபெறவுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த விடயத்தில் முன்னர் 2 நாள் விவாதம் நடத்தப்பட்ட போதிலும் தாக்குதலுக்கு பின்னால் உள்ள சூத்திரதாரி குறித்து எந்த தகவலும் வெளியிடப்படவில்லை. இதன் காரணமாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் உண்மையான மூளையாக இருப்பவர்கள் யார் என்பதை வெளிப்படுத்த வேண்டும் என கோரி வரவிருக்கும் விவாதத்தின் போது அரசாங்கத்தின் மீது குறிப்பிடத்தக்க அழுத்தத்தை செலுத்த எதிர்க்கட்சி தயாராகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களுக்கு நன்மை செய்வதாக வாக்குறுதி அளித்து ஆட்சிக்கு வந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் ஒரே திட்டம் பழிவாங்கல் மட்டுமே என முன்னாள் அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார்.
அத்துடன் அரச ஊழியர்களை கைது செய்து சிறையில் அடைத்து இடமாற்றம் செய்து ஊடக நிகழ்ச்சிகளை நடத்துவதை தவிர இன்று அவர்கள் முக்கியமான எதையும் செய்வதாக தெரியவில்லை என மஹிந்த அமரவீர கூறியுள்ளார். இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பொழுது அளித்த எந்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றவில்லை என்றும் அதிக அளவில் குறைக்கப்படும் என்றும் அவர்கள் கூறிய மின்சாரம் மற்றும் எரிபொருள் விலைகள் மக்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தும் வகையில் அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் முன்னாள் அமைச்சர் இதன் பொழுது சுட்டிக்காட்டியிருந்தார். மேல் சப்ரகமுவ மாகாணங்கள், கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் இன்றிரவு பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. ஊவா மாகாணம், அம்பாறை, மட்டக்களப்பு மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் இடியுடன் கூடிய மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகள், வடக்கு வடமத்திய வடமேல் மாகாணங்கள், திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களில் மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் தருணங்களில் அந்த பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தல் விடுத்துள்ளது.
அதாவது தமிழீழ பகுதியில் அமைந்திருக்கும் யாழ்ப்பாணத்தில் செம்மணிங்கிற ஊரில் சித்துப்பாத்திங்கிற பகுதியில் ஒரு மனித புதைக்குழியிலிருந்து சடலங்கள் மீட்கப்பட்டிருக்குது. எலும்பு கூடுகள்னு கூட இருக்கலாம். பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருந்தது, ரொம்ப கோரமாக இருந்தது, ரொம்ப கோபமாக இருந்தது, அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விதமாக இருந்தது. அது அனைத்தும் தமிழ் மக்களுடைய உடல்களாகத்தான் இருக்கும் என்பது ஆணித்தரமான அனைவருடைய கருத்தும் கூட. ஏன்னா யுத்த காலத்தில் அந்த பகுதி சிங்கள இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்ததாக சொல்லப்படுது. அப்புறம் அது அங்கே வந்து எரிக்கத்தான் செய்வாங்க, புதைக்க மாட்டாங்க போல் இருக்குது. அதில் ரொம்ப கொடூரமான விஷயம் வந்து ஒரு அம்மா வந்து மகனை அணைச்சபடி ஒரு எலும்பு கூடு கிடைச்சிருக்குது. ஒரு ஸ்கூலுக்கு போகிற பையன் புத்தக பையோட புதைக்கப்பட்டிருக்கிறான், இறந்து போய் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் பார்க்கும்போது கொஞ்சம் கூட மனிதாயமற்ற செயலாக இருக்குது. இதை வந்து இதை செஞ்சவங்க கிட்டேயே போய் நீதி கேட்டோம்னா கிடைக்காது. அதனால சர்வதேச நீதிமன்றத்தில் தான் இதை கொண்டு போகணும். இந்த கோர நிகழ்ச்சியை வந்து உலக நாடுகள் அனைவரது கவனத்திற்கும் கொண்டு செல்ல வேண்டும். அதற்கு தமிழர்களாகிய நாம் தான் பாடுபட வேண்டும். இது சர்வதேச நீதிமன்றத்தில் இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்த்து இந்த கொடூரமான விஷயத்துக்கு சரியான நீதி கிடைக்க வேண்டும் என்று நாம் அனைவரும் ஒன்றிணைந்து போராட வேண்டும். விஷயத்தை வந்து வெளியே கொண்டு போகணும் அப்படின்னு உங்களில் ஒருவனாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறைக்குள் பிள்ளையானை வாட்டி வதைக்கும் விசாரணை அதிகாரிகள். முதன்முறை வாக்குமூலத்தில் ஒருவரை காட்டிக் கொடுத்த பிள்ளையான். பல அப்பாவிகளை மாயமாக்கிய முக்கிய புள்ளி நடுவீதியில் அதிரடி கைது.
பிள்ளையாண்ட சகா நான் இல்லை, எங்களுக்குள்ள ரெண்டு பேருக்குள்ளேயும் சரியான ஒரு உடன்படிக்கையான ஒரு உறவு இல்லை.
பழைய காயங்களை மீண்டும் திறக்கும் செம்மணி ஆதாரங்கள். விடுதலை புலிகளை கைகாட்டும் சிங்கள இனவாதம். சிரமதானத்தின் போதும் வெளிக்கிளம்பும் மனித எச்சங்கள். வீதியில் நடந்து சென்ற இளம் பெண்ணிடம் தவறாக நடக்க முயன்ற சிறுவன் மறுத்ததால் கொலை. தென்னிலங்கையை உலுக்கிய சம்பவம். கைதான சிறுவனின் பரபரப்பு வாக்குமூலம். யாழ் செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் பிரபல தென்னிந்திய நடிகர் சத்யராஜ் அதிரடி அறிவிப்பு. இந்தியாவிலும் பெரும் பேசுபொருளாகின்ற விவகாரம்.
யாழ்ப்பாணத்துல செம்மணிங்கிற ஊர்ல சித்துப்பாத்திங்கிற பகுதியில ஒரு மனித புதைகுழியிலிருந்து சடலங்கள் மீட்கப்பட்டிருக்கு.
உனது காலம் முடியப் போகிறது, தயாராகு. முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சருக்கு துபாயில் இருந்து வந்த கொலை மிரட்டல். கடும் பாதுகாப்பு வளையத்துக்குள் டிரான் அலசின் வீடு. மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் விபச்சார விடுதி. 5 பெண்கள் அதிரடியாக கைது. தென்னிலங்கையில் சம்பவம். காலி சிறைச்சாலைக்குள் வந்து விழுந்த பொதியால் பரபரப்பு. உள்ளே இருந்த திடுக்கிடும் பொருட்கள். முடுக்கிவிடப்படும் விசாரணைகள். பாராளுமன்றத்தில் அனல் பறக்கப் போகும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சூத்திரதாரி யார் என்ற விவாதம். ஆதாரங்களுடன் தயாராகும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள். பழிவாங்குவது மட்டுமே அனுரவின் ஒரே நோக்கம். அரசாங்கத்தை சாடும் முன்னாள் அமைச்சர். கடும் பீதியில் எதிரணி உறுப்பினர்கள். கொட்டி தீர்க்கப் போகும் இடியுடன் கூடிய கனமழை. பொதுமக்களுக்கு எச்சரிக்கை.